அனைவருக்கும் வணக்கம். 2025ல டிசம்பர் மந்த் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுறது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது எட்டாவது ராசியா வரக்கூடியது விருச்சிகம். விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மந்த்ல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம டீடெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசியிலேயே சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய காம்பினேஷன் வருது. செவ்வாய் வந்து மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும்தான் இருப்பாரு. அதன் பிறகு ரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ ஸ்டார்டிங்கே வந்து யோக கிரகங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருக்கு. அதாவது 7, 12க்குரிய ஒரு கிரகம் ஜென்மத்துல, நம்முடைய ராசிநாதன் ஜென்மத்துல, அதே மாதிரி வந்து ஜீவனாதிபதியாகிய சூரியன் நம்முடைய ஜென்மத்துல ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. அடுத்த நான்காம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம். ஸோ அது கொஞ்சம் குற்றமா இருக்கு. ஆனா அந்த மாதத்துல வந்து குரு பார்வை ராகுக்கு கிடைச்சிரும். மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அந்த காம்பினேஷன் கிரியேட் ஆகுது. அடுத்து சனி வக்ர நிவர்த்தியாகி நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல டிராவல் பண்றாரு. ஸோ இது ஆதிபத்திய ரீதியா சிறப்பான பலன்களை கொடுக்கும். தான் அமர்ந்த ஸ்தானத்துல கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது வந்து பார்க்கும்போது குரு நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சமாகி வக்ரமா இருந்து நீச்ச பலனை பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதத்துல கரெக்டா 19ஆம் தேதி குரு பகவான் வக்ர பயிற்சி ஆகிறார். வக்ரமத்துல பயிற்சியாகி நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கே மீண்டும் டிரான்சிட் ஆகிறாரு. அடுத்து வந்து 10ஆம் இடத்துல கேது, ஜீவனஸ்தானத்துல கேது இருக்கிறது ஒரு வகையில நல்லது. 10ல ஒரு பாவி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் வகையில ஒரு அளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்து 11ஆம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கு. ரெண்டாம் இடத்துல சனி பார்வை வருது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி பார்வை போகுது. அடுத்து 12ஆம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம். இந்த மாதத்துல கிரக பயிற்சியில பொறுத்த வரைக்கும் 6ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்குள்ள என்ட்ராயிடுவாரு. அடுத்தது 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போய் என்ட்ராயிடுறாரு. அதனை தொடர்ந்து பார்க்கும்போது 15ஆம் தேதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட செவ்வாயோட வந்து காம்பினேஷன் பண்றாரு. மாதத்தோட கடைசியில தான் புதன் வந்து சூரிய பகவானோடய செவ்வாய் பகவானோடய போய் காம்பினேஷன் ஆகுறாரு. பிகினிங்ல சூரியன் செவ்வாய் காம்பினேஷன்ல இருக்கும். சனி பார்வையும் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும். ஸோ இதுதான் இந்த மாதத்துடைய பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த டிசம்பர் மந்த்துக்கான ராசி பலன்களை நம்ம டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா ஜென்மஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய். ஸோ இந்த காம்பினேஷன் வருது. நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த சிந்தனை இப்ப பீக்ல இருக்கும். புதுசா ஏதாச்சும் நம்ம ஒரு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணணும், உத்தியோகம் இல்லாதவங்க புதுசா ட்ரை பண்ணணுங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்கு வந்துருவாங்க. இப்ப ட்ரை பண்ணுவாங்க, நல்ல ஒரு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். அதே மாதிரி ஆல்ரெடி நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா இப்போ உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. நிறைய பேர் சேஞ்சஸும் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு இந்த மந்த் பாசிட்டிவா இருக்கு. ரொம்ப நாளா நீங்க யோசிக்கிறீங்க சேஞ்ச் பண்ணலாம் சேஞ்ச் பண்ணலான்னு, அதை இந்த மாதத்துல பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணலாம். அதுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும்.
அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது தொழில். தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு அவ்வளவா பாசிட்டிவா இல்லை. ஆனா நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த ஸ்டார்ட் அப்பை இப்போ சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். முயற்சி ஸ்தானம்லாம் ஆக்டிவ்ல இருக்கிறதுனால நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ அதுல ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப லோவா இருக்கணும். சின்ன லெவல் இன்வெஸ்ட் பண்ணணும். ஹை லெவல் இன்வெஸ்ட் பண்ணி எதுலையும் போய் லாக் ஆயிடக்கூடாது. ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோப உணர்வுகள் கொஞ்சம் அதிகமா வரும். சூரியன் நம்முடைய ராசியில இருக்கிறதுனால அதிகமான கோப உணர்வுகள் வரும். அல்ல வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா இருக்கணும். பேச தெரியாம பேசி மாற்றுறதுக்கு இந்த மாதத்துல வாய்ப்பு இருக்கு. அல்ல வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதிகமா கோபமான வார்த்தைகளை வெளியிடுறது, எதுக்கெடுத்தாலும் நம்மளை சுத்தி இருக்கவங்க மேல கோவப்படுறது, அந்த மனநிலையை இது கொடுக்கும். இல்ல வார்த்தைகளை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசும்போது ரொம்ப கவனமா பேசணும். பேசக்கூடாத வார்த்தைகளை பேசி மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது வந்து குடும்பத்துல தேவைகள் இப்போ இன்க்ரீஸ் ஆகும். குடும்பத்துடைய தேவைகள் அதிகரிக்கும். அல்ல ஃபேமிலிக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உழைக்க வேண்டிய சுச்சுவேஷன்லாம் வரும். குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு கொஞ்சம் போராடுற ஒரு அமைப்பை காமிக்குது. அல்ல ஃபேமிலியில கொஞ்சம் பராமரிப்பு, குடும்பத்துடைய தேவையை பூர்த்தி பண்றது முயற்சி பண்றது. ஸோ அதெல்லாம் அந்த மாதத்துல ட்ரை பண்றது ரொம்ப நல்லது. அடுத்தது ராகு 4ஆம் இடத்துல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல வந்து கரெக்டா 19ஆம் தேதிக்கு மேல குரு பார்வை ராகு கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் நான் போன மாதத்துல சொன்ன மாதிரி உங்களுடைய வண்டி, வாகனம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், முக்கியமா மன ஆரோக்கியம். 4ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது மன ரீதியா நிறைய டிப்ரெஷனை கொடுத்துரும். தூக்கம் இல்லை, எனக்கு சாப்பிட முடியல, ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சு நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கேன், என்னுடைய கெரியர் என்ன ஆக போகுது, ஃபியூச்சர் என்ன ஆக போகுது, ஏதோ ஒரு மாதிரி கவலை உங்களை ஒரு மாதிரி ஆட்டி படைக்கும். அது ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இதுதான் அக்யூரசியா சொல்ல முடியாது. ஆனா ராகு நாள்ல இருந்தா கவலை கண்டிப்பா இருக்கும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அது எத்தனை பேருக்கு இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் கவலை உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கும். ஆனா 19ஆம் தேதிக்கு மேல எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. ஏன்னா குரு பார்வை கிடைச்சிருது. எனவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் மன ஆரோக்கியத்துல எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். தாயார், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், கல்வி சம்பந்தமான விஷயம், ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாத மனநிலையெல்லாம் இருக்கும். படிப்புல வந்து தடம் புரளக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. படிப்பு வந்து ஒரு ஸ்டேபிளா போல, டிஸ்ட்ராக்ஷனா இருக்கு, படிக்கவே நல்லா முடியல, கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்குள்ள இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 19ஆம் தேதிக்கு மேல எல்லாம் நிவர்த்தி ஆகும். 19ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா, எதுலையும் கேர்லெஸ்ஸா இல்லாம டிராவல் பண்றது நல்லது. அடுத்தது 5ஆம் இடத்துல சனி. முயற்சிகள் நல்லா இருக்கு. புதுசா ஒரு விஷயம் ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த முயற்சிகளை இப்ப பண்ணீங்கன்னா அது சக்சஸ் ரேட்டை கொடுத்துரும். ஏன் அப்படின்னாக்கா முயற்சி ஸ்தானம் நல்லா ஆக்டிவ்ல இருக்கு. 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல சுய முயற்சியால முன்னேற அமைப்பு. நீங்க இந்த மாதத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் ட்ரை பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆயிடும். அடுத்தது நம்ம பாக்குறது வந்து இளைய சகோதரத்துவத்துடைய சப்போர்ட் கிடைக்கும். இளைய சகோதரத்துவத்தால ஏற்பட்ட மன உளைச்சல் பிரச்சனைகள்லாம் விலகும். தாயார் சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி கொஞ்சம் அன்ஸ்டேபிளான சுச்சுவேஷன் இருந்தாலும் தாயாரோட சப்போர்ட் பூர்ணமா கிடைக்கும். அதை நான் ஒரு பாசிட்டிவா நான் பாக்குறேன். அதே மாதிரி வந்து மனம், உடல், அதே போல வந்து கல்வி, இதுல எல்லாம் ஒரு மாதிரி சோர்வு தன்மை இருந்தாலும் அதை மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஏன்னா 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல நல்ல நிலையில இருக்காரு. அதுல எல்லாத்தையும் மேனேஜ் பண்ற அந்த ஒரு மனநிலையை இது கொடுத்துரும். அதனால பெருசா இதை பத்தியும் ஒரி பண்ணிக்க வேண்டாம்.
அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது 5ஆம் இடம் சார்ந்த காரகத்துவங்களை சனி பகவான் வீக் பண்ணுவாரு. அதுலயும் 19ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் டஃபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா குழந்தை பாக்கியத்துல ஒரு மாதிரி தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு இப்போ வந்து நீச்ச பலன்களை பண்ணாலும் குரு பார்வை நமக்கு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால தடை தாமதத்தோட முதல் 19 நாட்கள்ல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். அப்படின்னா கொஞ்சம் தாமதப்படுற மாதிரி இருக்கும். ஆனா கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டாம். ஓவரா உங்களை ஒரி பண்ணிக்க வேண்டாம். அலைச்சல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்குங்க. மனதை கொஞ்சம் அமைதியா பாத்துக்கோங்க. அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிச்சாலே குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி மிக விரைவாக கிடைக்கும். இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துக்கு உங்களுடைய உடல் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது. ஸோ அதுதான் முக்கியமான பாயிண்ட். அதனாலதான் குழந்தை பாக்கியம் வந்து கொஞ்சம் தள்ளி போற மாதிரியே ஃபீல் ஆகும். ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா கொஞ்சம் டாக்டர்ஸ் உடைய அந்த பரிந்துரையின்படி நீங்க டிராவல் பண்ணும்போது சுப செய்திகள் உங்களுக்கு உண்டாகும். அடுத்து 5ஆம் இடத்துல சனி இருக்கும்போது பிள்ளைகளால ஒரு மாதிரி மன உளைச்சலை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனையாவோ அல்லது பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கம்ப்ளைண்ட்டையோ அல்லது பிள்ளைகள் சார்ந்த வகையில தேவையில்லாத கெட்ட பேரு, தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கலாம். பிள்ளைகளோட ஒத்து போகாத மனநிலையை கொடுக்கும். அதனால பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை, அவர்களுடைய நடத்தை, அவர்கள் வந்து எந்த நண்பர்களோட சேர்றாங்க, அவருடைய சேர்க்கையெல்லாம் எப்படி இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் நீங்க பராமரிச்சு வச்சுக்கணும். அடுத்து காதல் உறவுல இந்த டைம் கொஞ்சம் டஃபா இருக்கும். அதே வந்து 19ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் டஃபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு காதல் தோல்வி அல்லது காதல்ல ஒரு மாதிரி கசப்பான நினைவுகள் ஏதாச்சும் வரலாம். அல்ல காதல் உறவுல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். ஓவரா உங்களை நீங்க போட்டு அலட்டிக்க கூடாது. ஸோ கொஞ்சம் நீங்க கவனமா டிராவல் பண்ண வேண்டியது அவசியம். அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. ஸோ இதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 7ஆம் இடத்துல சனியுடைய பார்வை. அடுத்தது வந்து 7ஆம் அதிபதி நம்முடைய ஜென்மத்துல டிராவல் பண்றாரு. ட்ரை பண்ணலாம். இந்த மந்த்ல நீங்க வந்து இந்த திருமண முயற்சி சம்பந்தமான முயற்சிகளை நீங்க பண்ணலாம், அந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு பாசிட்டிவா இருக்கு. ஃபேமிலியில வந்து ஒரு மாதிரி சப்போர்ட் இருக்காத மாதிரியே ஒரு ஃபீல்னஸ் இருக்கும். நீங்க ஒன்னு சொல்லுவீங்க, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒன்னு சொல்லுவாங்க, அப்படியே ஆளாளுக்கு குழப்பிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை காமிக்குது. அதனால ஓவரா ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் இல்லாம கொஞ்சம் ஃபேமிலி எல்லாம் கொஞ்சம் சமாளிச்சு நகர்த்தும் போது மிக விரைவாக அந்த சுப செய்தியை நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்காது, இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரி முரண்பாடுகளை கொடுத்து தள்ளி போடும். ஆனா திருமண முயற்சிகள் கைகூடி வரும். திருமண முயற்சிகள்ல சுப செய்திகளை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கு இந்த மந்த் பாசிட்டிவா தான் இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மேஜரா ட்ரபிள் இல்ல. இருப்பினும் இயற்கையான வாக்குவாதங்கள்லாம் இருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா சனி பார்வை 7ஆம் இடத்துல இருக்கு. அதுல வாழ்க்கை துணையோட இயற்கையான வாக்குவாதங்கள், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் ஒரு மாதிரி கவலை உணர்வு இதெல்லாம் கொடுக்கும். ஆனா அது மேஜரா உங்களுக்கு ட்ரபிள கொடுக்குதானா இந்த மாதத்துல சுக்கிரன் ஜென்மத்துல இருக்கிறனால பெருசா பிரச்சனையை கொடுத்துறாரு. ஜென்மத்தில இருந்து 7ஆம் இடத்தை சுக்கிரன் பாக்குறாரு, செவ்வாய் பாக்குறாரு, சூரியன் பாக்குறாரு, யோக கிரகங்கள் எல்லாம் பாக்குது. அதுல வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டு, வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் உண்டு, வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியில ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது நியூட்ரல் ஆகுதுங்கிற ஒரு அமைப்பு வருது. ஆனா வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டத்தை கொடுக்கும். நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது. ஒரு மாதிரி கருத்து, அந்த கருத்து போராட்டம் இந்த ஃபேமிலியில ஒரு மாதிரி கொஞ்சம் சலசலப்பான ஒரு சூழ்நிலை அதை கொடுக்கும். அதனால இந்த மாதத்துல கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து நண்பர்கள், நட்பு வட்டாரம் இவர்கள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மந்த்ல அவர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா அவர்களுடைய ஒத்துழைப்பு ஆறுதல்லாம் உண்டு, நண்பர்களால ஒரு சில ஆதாயம்லாம் உண்டு. இருப்பினும் அவர்களோட ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து தொழில் உத்தியோகம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்றது நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தொழில் உத்தியோகத்தெல்லாம் முயற்சி பண்ணீங்கன்னா பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு, நல்லா ட்ரை பண்ணலாம். தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி சுமையான அமைப்பு இருக்கும், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. இது ஒரு மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரி போயிட்டே இருக்கும், பெருசா சேஞ்சஸ் இல்லை, ஆனா ஓடிக்கிட்டே இருக்கும். பரவாயில்ல, முன்னாடியோட லைஃப் வந்து இப்போ ஓரளவுக்கு ஸ்மூத்தா நகருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிறைவோட டிராவல் ஆகும். பெருசா குழப்பங்கள் இல்லை, புதிய முயற்சிகள் ஆனா வெற்றியை கொடுக்கும். தொழில் உத்தியோக ரீதியாக ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணீங்கன்னா அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஃபேமிலி, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒரு மாதிரி சுமையான அமைப்பு இருக்கும். கருத்து போராட்டங்களை மேக்ஸிமம் நீங்க அவாய்ட் பண்ணிட்டாலே இந்த மந்த் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். ஃபேமிலியை விட்டு பிரிந்திருக்கிறது வாய்ப்பு கிடைக்குதுன்னா, அதாவது தொழில் உத்தியோகம் கல்வி சார்ந்த விஷயங்கள் இது சார்ந்த விஷயங்கள் மூலமா ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி கூட ஒத்துமையா இருக்கீங்கன்னா கொஞ்சம் கருத்து போராட்டங்கள்லாம் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்றது நல்லது. ஃபேமிலி கூட இருக்கும்போது மேக்ஸிமம் கருத்து போராட்டம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வாக்குவாதங்கள் வரலாம். நல்லா கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். விடக்கூடாத வார்த்தைகளை விட்டு மாட்டிக்க வேண்டாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஓவராலா அந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க உடைய வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். அதே போல திருமணமானவர்களா இருக்கீங்கன்னா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயம், ஸோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். மனதை போட்டு ரொம்ப குழப்பிக்க கூடாது. மனதை தெளிவடைய வைக்க வேண்டுமே தவிர மேலும் மேலும் கவலைகளை நிறைய இன்புட் கொடுத்து உங்களை நீங்களே கவலைப்படுத்தி அதை அப்படியே ஒரு மாதிரி தூக்கமின்மையா மாத்தி அப்படியே ஹெல்த் இஷ்யூவா கன்வெர்ட் பண்ணிக்காதீங்க. நல்லா நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. எதுவும் மாற்றத்திற்குரிய ஒரு அமைப்பு தான். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை நாளைக்கு மறைஞ்சிரும். அதனால வந்து எதையும் ஓவரா நீங்க ஒரி பண்ணிக்காம ஜஸ்ட் ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுத்திக்கோங்க. தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டுல ஈடுபடுங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். அப்படி இல்லை இதுல நம்பிக்கை இல்லை எனக்கு அப்படிங்கிற பட்சத்துல நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க. ஸோ அது பெஸ்ட் ரெமடி. எல்லாத்த விடவும் பெஸ்ட் ரெமடி மெடிடேஷன். இறைவனை தனக்குள்ள உணர்றது தான் மெடிடேஷன் சொல்லுவோம். நீங்க வெளியில போய் தேட வேணாம், உங்களுக்குள்ளேயே தேடுங்க. மனதை அமைதிப்படுத்தி நீங்க ஒரு இறை நிலையை அடையுங்க. அதுக்காக உங்களை நான் சன்னியாசியா போங்க அப்படின்னு சொல்லல. மனதை அமைதிப்படுத்துறது தான். தனக்குள்ளேயும் இறைவன் இருக்கான் அப்படிங்கறத நம்ம உணர்ந்துட்டோம்னா நம்ம மனம் ஆட்டோமேட்டிக்கா அமைதியாயிடும். கோப உணர்வு இருக்காது, மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இந்த ஜெனரேஷன்ல தேவை. அதனால வந்து இறைவனை உங்களுக்குள்ள உணருங்க. அதுக்கு மெடிடேஷனும் உங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். வாய்ப்பு இருக்கும்போது கோவில் குளங்களுக்கு போயிட்டு சின்ன சின்ன தான தர்மங்கள் ஏதாச்சும் பண்ணுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷனை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். எனவே இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. எதையும் ஓவரா நீங்க ஒரி பண்ணி குழப்பிக்க வேண்டாம். சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வந்துரும். வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்கள் ட்ரை பண்றோம். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.